ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க வர இருக்கும் குரு அதிசார பயிற்சி உங்கள் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுதா நீங்கள் நினைத்த காரியமளம் நடக்கப் போகுதா பணம் கொட்ட போகுதா நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க நீங்கள் இப்போதான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அடுத்த வருடம் வர வேண்டிய குரு பயிற்சிக்கு ஒரு முன்னோட்டமா இப்ப மிதினத்துல இருந்து கடகத்துக்கு குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி பயிற்சியாக இருக்காருங்க அதுவே நவம்பர் மாசத்துல கடகத்துல இருந்து மீண்டும் மிதினத்துக்கு குரு பகவான் இடப்பயிற்சி ஆகுறாரு இதுவே குரு அதிசார பயிற்சின்னு அழைக்கப்படுது நவ கிரகங்கள்ல செல்வாக்கு மிக்க கிரகமா குரு பகவான் பார்க்கப்படுறாருங்க ஒரு மனுஷனுக்கு கல்வி செல்வம் குழந்தை பாக்கியம் போன்றவற்றை கொடுக்கக்கூடியவரா குரு பகவான் இருக்கிறாரு ஞானக்காரகன் என்று அழைக்கப்படுறாரு குருங்கிறவரு தேவர்களுக்கெல்லாம் தேவர் பிள்ளை பேரு திருமணம் செல்வம் செழிப்புன்னு அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறாரு சனிக்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரே வழி குரு சனி பகவான்னாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவாங்க ஆனால் உண்மையில் குருவை கண்டு தான் அச்சப்படணும் குருங்கிறவரு ஞானக்காரகர் தர்மத்தோட நடந்துக்கிறவங்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வாரு குருங்கிறவரு வளர்ச்சியை கொடுப்பவாரு ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பாரு அதுவே இந்த அதிசார பயிற்சியில நிகழப்போகுது அந்த வகையில இந்த குரு பயிற்சியில அதிர்ஷ்டம் பெறப்போகும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா குரு உங்கள் தனஸ்தானத்துல மிதுன ராசியில் அமர்றாரு மூணாம் இடத்துல குரு வர்றதால தாம்பத்திய வாழ்க்கையில நன்மை பெற போறீங்க சிலருக்கு தடை பயண தடைகள்லாம் ஏற்படலாங்க மூணாம் இடத்துல குரு வந்து நேரடியா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு பாக்கியத்தை அவர் பார்க்கறதால வெளிநாட்டு பயணங்கள்லாம் அமைய போதுங்க புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாக போகுது திருமண விஷயத்துல இருந்து வந்த தடைகள்லாம் இப்போ நீங்க போகுது புதிய திருமண வரன்கள்லாம் அமைய போகுது ரொம்ப நாளா திருமணமே நடக்காம இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ திருமண வரன்லாம் அமையும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் தொடர்பான நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கப் போகுது மாணவர்கள் புதிய படிப்புகள்லாம் படிப்பு படிக்கும் வாய்ப்பு ஏற்படுங்க ஜோதிட துறையில் உங்கள் புலமை கூட போகுது நல்ல பெயர் புகழெலாம் கிடைக்கப் போகுது ஒன்பதாம் இடங்கிறது உங்களுக்கு ஸ்தானம் அப்பாவுடைய மனசை நோகடிப்பீங்க ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தந்தையோட கருத்து வேறுபாடு உண்டாகுங்க உடம்புல நீண்ட காலமாக வியாதிகள்லாம் இருந்தாலும் அந்த வியாதி பரிபூரணமாக நீங்க போகுது நல்ல மருத்துவ ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் திருமணம் நிச்சயமாகும் இருக்கும் கணவன் மனைவி உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கான அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போதுங்க பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க அடுத்தடுத்த பண வரவெல்லாம் அதிகரிக்க போது லாபத்தை குரு பார்க்கறதால அலுவலகத்துல இருந்த பதவி உயர்வு தொடர்பான செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து போகுது காராம் பசுவின் பால கொண்டு வியாழக்கிழமைகள்ல சிவனுக்கு வழிபாடு செய்யறது அற்புதத்தை ஏற்படுத்துங்க மேலும் இந்த வார ராசி பலனை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக அற்புதமான பலன்கள் கிடைக்க போதுங்க சில இடங்கள் வேலையில கொஞ்சம் சங்கடமான நிலை உண்டாகும் சில இடங்கள்ல பொறுமையுடன் உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது உத்தியோக ரீதியாக பதவி மாற்றமெல்லாம் எல்லாம் கிடைக்கலாங்க ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபமும் கிடைக்க போதான்னு கேட்டீங்கன்னா விற்பனையில லாபமும் பெருகி செல்வாக்கும் அதிகரிக்கும் புதிய தொழிலில் நம்பிக்கையோடு ஈடுபடலாம் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்க போதுங்க பிள்ளைகளால் நல்ல மனநிம்மதி கிடைக்க போகுது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அலுவலகத்துல புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முடிவு வருங்க பதவி மாறுதல்கள் ஊதிய அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் அதிகமான லாபம் ஏற்பட போகுதுங்க தொழிலை பெரிதுபடுத்துறதுக்கான சரியான காலங்க இது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சிரமங்கள்லாம் விலக போகுது பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாக போகுது பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுதுங்க குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க சந்தோஷமாக நீங்கள் பாடுபடணும் கலைத்துறையினர் ஏற்றமான வாய்ப்புகள்லாம் பெற்று நல்ல பொருளாதாரத்தை மேம்பாடு அடைவாங்க புதிய முதலீடுகளில் மிக நம்பிக்கை இறங்கலாம் நீங்கள் சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த பழங்களை கொண்டு வரப்போகுதுங்க சனி பத்தில் இருக்கிறதால இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்க போகுது நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்படக்கூடாது புதிய முதலீடுகளை மதிநுட்பத்தோட செய்யணும் இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் உத்தியோகம் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக அயராம பாடுபடணுங்க பண விஷயத்துல மிக எச்சரிக்கையோட நடந்துக்கணும் நீங்க மேலும் பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும் நீங்க பரிகாரமா சிவபெருமான வழிபட நன்மைகள்லாம் நடந்து எடுங்க துன்பங்கள்லாம் விலகும் மேலும் குருவின் அஞ்சாம் பார்வையால் ஏழாம் இடம் வளம் பெறுதுங்க திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்ற திசையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம் மூன்றாம் இடத்துல குருவும் நான்காம் இடத்துல கேதுவும் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் ஆறுல பன்னெண்டாம் இடம் செவ்வாயும் இருக்கிறது சாதகமான அமைப்பு தாங்க ராசிநாதனே கோணம் ஏறி உங்க லாபஸ்தானத்தை பார்வையிடுறதால கலை தொழில்கள் மீடியா தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு சில புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போதுங்க புதிய பொறுப்புகள்லாம் அதிகரிச்சாலும் கூட அதுக்கேற்ற வருமானம் உண்டாக போகுது சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாங்க வேலை மாற்றத்தால் இடமாற்றங்கள்லாம் நிகழலாம் சனியின் வக்கர அமைப்பினால் உங்க திட்டங்கள்லாம் நீங்களே அடிக்கடி மாத்திக்கொள்ளும்படி நேரலாங்க அஞ்சு ஒன்பது இடங்களை அதிசார குரு பார்க்குறதால கஷ்டங்கள்லாம் வந்தாலும் விமோச்சனம் கிடைச்சிருங்க நீங்க எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா வாகனங்களை நல்லா பராமரிக்கணும் அவ்வப்போது பழுது ஏற்பட்டு செலவு மன உளைச்சலும் ஏற்படும் யாரோடும் கருத்து வேறுபாடு வேண்டாங்க வெற்றி வருவது போல் ஏமாற்றங்களும் வரலாம் கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க முருகனை வணங்க பிரச்சனைகள்லாம் தீருங்க காலமறிந்து செயல்பட்டு வெற்றி பெறும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடை உருவாகி விலக போதுங்க சிலருக்கு சொந்த வீடு மனை அமையும் யோகமும் உருவாகப் போகுது பழைய கடன்கள்லாம் தீரப்போகுது தொழில்துறையினர் வியாபாரிகள்லாம் எதிர்பாராத சிக்கல்களை சந்தித்து அதில் வெற்றிகரமாக கடந்து செல்ல போகிறாங்க உத்தியோகஸ்தர்கள் பணி சார்ந்த புதிய தொழில்நுட்பங்களை மனசில் சளிப்பு இல்லாமல் கற்க வேண்டுங்க ரியல் எஸ்டேட்டில் புதிய வாடிக்கையாளர்கள்லாம் கிடைப்பாங்க ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பார்த்த லாபம் வந்து சேரப்போகுதுங்க மாணவர்கள் கல்வி எதிர்கால முன்னேற்றத்திற்காக புது புது விஷயங்களை அறிஞ்சிக்குவாங்க ஜலதோஷம் காய்ச்சல் கால் வழி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை அளவில் ஆதரவற்ற அல்லது உள்ள ஆடை அன்னதானம் செய்கிறது நன்மையை தரும் விதமா உங்களுக்கு அமையுங்க மேலும் பொருளாதார நிலைமை திருப்திகரமா இருப்பதாலும் தேவையற்ற செலவுகள்லாம் இல்லைங்கிறதாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்பட போதுங்க கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்தாலும் கூட உடனே சரியாயிரும் சிலருக்கு தெய்வ பணிகள்லாம் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாக போகுதுங்க புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது அலுவலகத்தில் பனிச்சுமையை அதிகரிக்க கொடுங்க இருந்தாலும் ஆர்வத்துடன் செஞ்சு சலுகைகள்லாம் பெறப்பொறிங்க சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க நிர்வாகத்தினரிடம் இருந்து உங்களுக்கு பாராட்டுகள்லாம் வந்து சேரும் அதனால மகிழ்ச்சிகள்லாம் உண்டாக போகுது வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறத இப்போ தவிர்க்கணுங்க சக வியாபாரிகளுடன் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம் பொறுமை ரொம்ப அவசியங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் வாரமாக அமைய போதுங்க வேலைகளுக்கு போகிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதா இருக்கும் மேலும் இந்த வாரம் பக்குவமான அணுமுறையினால் வெற்றி பெற போறீங்க நினைத்த காரியத்தெல்லாம் செஞ்சு முடிக்கும் சூழ்நிலை உருவாகுங்க பண வசதியெல்லாம் கூட போகுது தெய்வ சிந்தனை அதிகரிக்க போகுது இதுவரைக்கும் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய அதிருப்தி எல்லாம் அதெல்லாம் இப்போ நீங்குமான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ நீங்கக்கூடிய காலம்ங்க அது பிடிப்பு உண்டாக போகுது எதிர்பார்த்த தகவலாம் வந்து சேரப்போகுது இடமாற்றம் உண்டாகலாங்க எதிர்பாராத திடீர் செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள்லாம் ஏற்படலாங்க எதிர்பார்த்த லாபமும் குறையலாம் புதிய ஆடர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியதாக இருக்குங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும் குடும்பத்தில் அடுத்தவங்களால திடீர் பிரச்சனை தலை தூக்கலாங்க உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாங்க கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லது பிள்ளைகளிடம் கவனமா பேசுறது நல்லதுங்க பெண்களுக்கு மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக போகுது கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த தகவல் எல்லாம் சாதகமாக வந்து சேருங்க அரசியல் துறையினருக்கு பணவரத்து கூட போகுது மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் பார்க்கறதுல ஆர்வம் உண்டாகுங்க மனசுல உற்சாகம் ஏற்பட போகுது கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் பொருள் வரத்து அதிகரிக்க போதுங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க நண்பர்கள் மூலமா எதிர்பார்த்த உதவியெல்லாம் இப்ப கிடைக்க போதுங்க மத்தவங்களால கைவிடப்பட்ட காரியத்தை முடிக்க அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் அனுகூலமா நடந்து முடியுங்க மேலும் தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலா நடக்க போதுங்க ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளிச்சு அன்பு நண்பர்களின் தங்கள் முன்னேற்றத்துக்காக உதவுவாங்க இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால இன்பத்துல குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படுங்க அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே தாமதம் இல்லாமல் வேலை தேடுறவங்களுக்கு அவர்களின் திறமைக்கு ஏற்ப நல்ல பணிகள் கிடைக்க போதுங்க புதிய பதவிகள்லாம் கிடைச்சு அதுக்கேற்ப அந்தஸ்தும் உயரும் தொழில் புரிகிறவங்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலமா உதவிகள்லாம் கிடைச்சு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுதுங்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவியெல்லாம் கிடைக்க போதுங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது புதிய ஆடர்கள் கிடைக்கிறதுல சாதகமான நிலை காணப்படுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லாத இடமாற்றம் எல்லாம் மேலும் உங்கள் செயல் திறன் கூட போகுதுங்க பல வழிகளிலேயும் வெற்றி மேலே வெற்றி வந்து சேரப்போகுது செல்வ நிலையும் உயரும் பிற்கால நலன் கருதி சேமிப்புகள் பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்கிறது நல்லதுங்க பணிபுரியும் பெண்களுக்கு உயரதிகாரிகள் ஆதரவால பணிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும் சிலருக்கு புதிய வாகன யோகம் ஏற்பட போகுதுங்க அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு உங்களுக்கு அமைய போகுது கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்கள் மனசுல குழப்பத்தை தர போகுதுங்க குழந்தைகளின் தேர்ச்சி மனசுக்கு மகிழ்ச்சி தரும் விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில கிடைக்குங்க பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரும் மிருக சீரிஷம் ஒண்ணு ரெண்டு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல இருந்த சண்டைகள்லாம் நீங்க போதுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி எல்லாம் குறைய போகுது திருமணம் தொடர்பான எடுக்க முயற்சிகள் எல்லாமே கை கூடி வரப்போகுதுங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க தந்தையின் உடல் நிலையில கவனம் தேவைங்க உங்களுடைய பிள்ளைகள் மேலும் வெளிநாடு செல்லும் பயணத்தின் போது எச்சரிக்கையோ இருக்கிறது நல்லது எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பாராத தாமதங்கள் தடைகள் எல்லாம் ஏற்படலாம் அதிகமாகி அதுக்கு ஏற்ப போதுமான ஊதியம் இருக்காதுங்க அரசு அதிகாரிகளால சிலருக்கு இடையூறுகள்லாம் ஏற்படலாம் ஆனா அரசியல் பெரும் புள்ளிகளின் ஆதரவால பதவி உயர்வுகள் சுலபமா கிடைக்குங்க மனசுக்கு ரொம்பவும் பிடிச்சமான பழைய உறவுகளின் வரவு இதய கோட்டையில தென்றல் என வீசப்போகுது மனமிட ஏறும் மங்கள நாளும் வந்து சேரப்போகுது மனசுல மகிழ்ச்சி மலர்கள்லாம் பூக்கப்போகுது சிலர் வீட்டில் அள்ளி அணைச்சிற பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடப் போகுது மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பயனுள்ளதாக தான் நாங்கள் நம்புகிறோம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி